Neeya naana ஷோவில் பார்த்தீங்கன்னா கணவருடைய தம்பியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க தான் இது. அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முதல் கணவருடைய புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து என்னெல்லாம் நடக்கக்கூடாதோ அது எல்லாமே இவங்க லைஃப்பில் நடந்திருக்குங்க. அதாவது இவங்க பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, தம்பி எல்லாருமே இவங்க இழந்துட்டாங்க. இழந்ததுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தான் காரணம், இவங்க பிறந்த நேரம் தான் காரணம்னு சொல்லிட்டு இவங்க மேலே ஒரு பழி சுமத்திட்டாங்க. அதெல்லாம் கேட்கும்போதே நம்மளுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் 45 நாளுக்கு அப்புறம் இவருடைய முதல் கணவர் வந்து இறந்துட்டார். இப்போ ரெண்டாவதாக இருக்கிறவர் வந்து கணவருடைய தம்பி. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எங்கள் அண்ணன் எப்படி உங்களை பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி நானும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னி வரையுமே 9 வருஷம் ஆச்சு நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. கல்யாணமாகி 9 வருஷம் ஆச்சு, இன்னுமே எங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அது கேட்கவே இன்னும் மனசு கஷ்டமாக இருந்தது. கவலைப்படாதீங்க சிஸ்டர், நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே உங்களுக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வேண்டுதலை வைங்க. ஏன்னா இவங்களோட லைஃப்பில் நம்ம கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இனிமேலும் இவங்க லைஃப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, நல்லா வாழணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதுவும் இல்லாமல் ஒரு குழந்தை நல்லபடியாக ஒரு குழந்தை பிறக்கணும்னு வேண்டிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.